யாருப்பா யாருப்பா முடி வெட்டணும்?
ஃபஸ்ட்டு இவனை கண்டிப்பாங்க.
ரெண்டாவது உங்களுக்கா?
ஆ.
சரி ஓகே. இல்லை என்னடா முடி இது இவ்வளோ என்ன வெட்டுன்னு எப்படி வெட்டலாம்?
நான் நீங்களே வெட்டுங்க.
நானே வெட்டி விடுவா? இந்த முடி வெட்டி எப்படி நான் படி வைக்கிறதுன்னு தெரியலையே.
ஆனால் மிஸ்ஸு பாத மாதிரி வெட்டுங்க.
ஓ, மிஸ் பார்த்தா சண்டை போடக்கூடாதா? இந்த முடி நீங்களே பாருங்க, நான் இது எப்படி வெட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போறேன்னே தெரியல. கம்பி மாரி நட்டுக்குது எல்லாமே. ஏதோ வெட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதான்.
இங்கே படிக்கிற மாதிரி பண்ணி விடுங்க.
படிக்கிற மாரியா? படிக்கிற மாதிரி இங்கே எங்கேயும் படி வைக்க முடியும் பாருங்க, எல்லாம் கம்பி மாதிரியே நட்டுன்னு இருக்கு. ஏதோ என்னால் முடிஞ்ச ட்ரை பண்ணி பார்க்குறேன். சரியா?
ம்.
இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். எங்கேருந்துங்க இந்த முடியை நான் படி வைக்க முடியும்? சரி ஓகே, தம்பி கேட்குறாரு, என்னால் முடிஞ்சாலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
எனக்கும் முல்லை மண்டி மாதிரி தலை வரணும், அது எப்படிண்ணா?
ஓ, உனக்கு இந்த மாதிரி முடி வரணுமா? உனக்கு சுத்த முடியா இருக்குப்பா, உனக்கு இந்த மாதிரி வராது. ஆனால் உனக்கு சூப்பராக வெட்டலாம் முடி. இந்த பையன் கேட்கறது பாருங்க, இந்த மாதிரி வருமா அந்த மண்டை? இந்த பையனுக்கு இந்த மண்டை பிடிக்கல, ஆனால் இந்த பையனுக்கு அந்த மண்டை பிடிச்சிருக்கு. என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஒன் பாயிண்ட் வச்சு போட போகிறோம்.
இந்த கட்டிங் எப்படி பண்ண போறோம்னா கொஞ்சம் டீசெண்டாக ஸ்டைலாக செம்மையாக பண்ண போகிறோம். சைடில் ஒன் பாயிண்ட் வச்சு சைடு பேக் ஃபுல்லாகவே எடுக்க போகிறோம். அது மாதிரி பேக்லேயும் நம்ம ஒன் பாயிண்ட் வச்சு ரொம்ப மேலே ஏற்ற போகிறதில்ல, கொஞ்சம் பாதி லெவலில் ஏற்றிட்டு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஸ்டைலாக வெட்ட போகிறோம். அதுக்கப்புறம் இந்த லெவல்லாம் அப்படியே கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணி ஒரு சேமாக ஆக போகிறோம். அந்த மாதிரி இந்த பக்கமும் நம்ம ஒன் பாயிண்ட் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே எடுத்துகிட்டு அதுக்கு மேலே டூ த்ரீ அப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும் இந்த hair கட்டு. ஒன் பாயிண்ட்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டூ பாயிண்ட் வச்சு அந்த ஸ்டெப்பு தெரியாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லெவல் பண்ண போகிறோம்.
எனக்கு சைடு பேக் வெட்டத்தெல்லாம் ரொம்ப வேலை ஈஸி தாங்க. ஆனால் மேலே எப்படி வெட்டி அந்த முடியை படி வைக்க போகிறோன்றது அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேக்லேயும் அதுக்கப்புறம் கொஞ்சம் டூ பாயிண்ட் வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபினிஷிங் பண்ணுறோம்.
அதேமாதிரி இந்த பக்கமும் டூ பாயிண்ட் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபினிஷிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சீப்பு வச்சு அதுக்கு மேலே வர முடியும் அப்படியே மிஷின் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன். இது எதுக்குன்னா ஃபினிஷிங் பண்ணுறது கொஞ்சம் வேலை ஈஸியாகவும் இருக்கும், குயிக்காகவும் முடியாது. சைடில் எப்படி பண்ணோம் அதேமாதிரி பேக்லேயும் நம்ம சீப்புக்கு மேலே வர முடியும் அப்படியே அழகாக லெவல் பண்ண போகிறோம். இப்போ சைடு பேக்கெலாம் பண்ணி முடிச்சுட்டு மேலே எப்படி தான் பண்ண போகிறதுன்னு தெரியல, அதான் நான் ரொம்ப யோசிக்கிறேன். இந்த முடி எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படியே சீப்பில் தூக்கிட்ட கூட பல பல்லாம் அப்படியே கீழே வந்து உட்காருது. இது எப்படி நான் படி வச்சு உட்கார வைக்க போகிறேன்னு தெரியல.
அண்ணா லாஸ்ட்ல எனக்கு முகத்துக்கு ஃபேஸ் க்ரீம் அடிச்சு விட்றீங்களாண்ணா?
முகத்துக்கு ஃபேஸ் க்ரீம் வேணுமா? ஃபேஷியலா? ஃபேஸ்க்கா? இந்த வயசுலேயே முகத்துக்கு ஃபேஷியல் பண்ணணுமா? வேணாம், இந்த வயசுலாம் போடாத, சரியா? கொஞ்சம் ஏஜ் ஆன பிறகு போட்டுக்க. அழகாக இருக்குன்னு ஆசையா? அழகாக இருக்குன்னு ஆசையா? பாருங்க, இந்த முடியை வந்து மேலே இருக்க முடியும் அப்படியே சிஸ்டர் வச்சு குறைக்க போகிறோம்.
அந்த இடத்துல வந்து முடி இப்போ படி வைக்க முடியாது, கொஞ்சம் லென்த்தாக வளர்ந்த பிறகு தான் படி வைக்கலாம். இப்போதைக்கு அந்த பையன்ட்ட நான் சொல்லிட்டேன், தம்பி கொஞ்சம் ஷார்ட்டாக பண்ணி லெவல் பண்ணி படி வைக்கணும்ப்பா, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அதில் லென்த்தாக வளர்த்தா தான் சூப்பராக படி வைக்க முடியும். குட்டியாக இருக்க முடியும், எப்படி இருந்தாலும் யாராலையும் உட்கார வைக்க முடியாது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல ஃபினிஷிங் பண்ணி ஷார்ட் பண்ண போகிறேன்.
முடி வந்து ஃப்ரண்ட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது, லைட்டாக கம் பண்ண போகிறோம்.
அந்த முன்னாடி முடி படி வைக்கிறது பெரிய வேலை தான். அதையும் கொஞ்சம் லைட்டாக கம் பண்ணிட்டு வெறுமே நம்ம வாரினா செட் ஆகாது. ஹீட்ரு ஜெல்லு எல்லாத்தையும் போட்டு இப்போ செட் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ எப்படிக்குன்னு பாருங்கள்.
hair cut பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருங்கண்ணா, செம்மையாக இருக்குண்ணா.
செம்மையாக இருக்கா? ஸோ இந்த பையன் ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஹேர் ஸ்டைல் வந்திருக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.
இந்த haircut உங்கள் எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.